அவுதுல்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரின் முக்கியமான பகுதிகளை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள். இந்த சேனலில் ஒரு முக்கியமான குளோபல் இஸ்லாம் அறிக்கை என்று ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. அதாவது உலகம் முழுவதும் உள்ள ஷியா இமாம்களும் சன்னி இமாம்களுமாக சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு ஒரு பெயரை குளோபல் இஸ்லாம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இவர்கள் அமெரிக்காவினுடைய அதிபரும் இஸ்ரேலுடைய பிரதம அமைச்சரும் இரண்டு பேரும் இறைவனின் எதிரிகள் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆக பாரசீக பேரரசாக அன்றிருந்த வல்லரசாக இருந்த அந்த நாட்டின் மீது நடத்திய தாக்குதலில் அதில் இமாம் காமினி அவர்கள் அறிவித்தது, இவர்கள் இறைவனுக்கும் மனித உரிமைகளுக்கும் மனிதனுடைய அடிப்படை வாழ்வாதாரத்துக்கும் எதிரானவர்கள் என்று ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையை சியா உலமாக்களும் சன்னி உலமாக்களுமாக சேர்ந்து நேற்று ஒரு பெரிய அறிக்கையாக அதை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மிகப்பெரிய அறிக்கை. அதில் குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது மனித இனத்துக்கு எதிரான குற்றவாளிகள் ஒன்று, ரெண்டாவது அடுத்த மக்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், அடுத்த மக்களுடைய வளங்களை, இயற்கை வளங்களை, அடுத்த நாடுகளுடைய இயற்கை வளங்களை சுரண்டி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். இவர்கள் இரண்டு பேர், ரெண்டு பேரில் ஒன்று அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவர், அது யாருன்னு இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ இஸ்ரேலுடைய பிரதமர். இந்த ரெண்டு பேருமே இறைவனின் எதிரிகள் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை உலக உலமாக்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ இங்கே வந்து நம்ம தமிழ் மீடியாவில் சிலர் சியாவா சுன்னியான்னு அதை இது பண்ணி வரலாற்றில் பின்பகுதியில் போய் வரலாற்றில் நடந்த பிழைகள் பலவற்றை இஸ்லாமிய அறிஞர்கள் இவர்களெல்லாம் சரி செய்து இருக்கிறார்கள். அந்த வரலாறு தெரியாமல் வாய்க்கு வந்தபடி உளறிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலக அறிவில், உலக அளவில் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், சியா இமாம்களும் சன்னி இமாம்களும் சேர்ந்து பொதுவான எதிரிகளை அடையாளம் கண்டு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இது உலகம் முழுவதும் இப்பொழுது பெரிதாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த அறிக்கை மிகவும் துல்லியமானது. ஏனென்று சொன்னால் வெறுமனே மார்க்க விஷயங்களை மட்டுமே வைத்தவர்கள் பேசவில்லை. ஆனால் அறிக்கை அக்கார்டிங் டு ஷரியா, ஷரியத்தை எப்படிதான் என்றுதான் தொடங்குகிறது. ஆனால் உலகின் நகர்வுகளை இவர்கள் எந்த அளவுக்கு உன்னிப்பாக கவனித்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஜெனீவால அன்றைய பாரசீக பேரரசு இன்றைய ஈரான் ஒரு அறிக்கை தயார் செய்திருக்கிறது. அந்த அறிக்கையில் இஸ்ரேலிலும் அமெரிக்கா ஈரானை தாக்கும் போதும் எப்படி கூலிப்படையை பயன்படுத்தியது, அதாவது கூலிக்கு கொலை செய்பவர்களை பயன்படுத்தியது என்பதை குறித்து மிகப்பெரியதொரு அறிக்கையை கொடுத்திருக்கிறது. அப்போ வெறுமனே இந்த இதையெல்லாம் பண்ணலை, காசால மிஷினரிஸ் அங்கே நேற்று 38 புல்டோசர்ஸ் இறந்தவங்க, புல்டோசர்ஸை ஓட்டிட்டு போனவங்க இறந்துருக்காங்க இது வரைக்கும். அத்தனை வெறும் வேலை தேடி இஸ்ரேலுக்கு போனவங்க, அவங்கள டிரைவர்ஸனை அழைச்சி புல்டோசரை கொண்டு காசால ஓட்டுங்கன்னு விட்டுருக்காங்க. அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதை பற்றி தனி காணொலி ஒன்றை போடலாம் என்று இருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட கூலிப்படைகளை பயன்படுத்துகிறார்கள். தங்கள் நாட்டுக்கு வேலை தேடி வந்தவர்களை யுத்தத்தில் பயன்படுத்தி அழித்திருக்கிறார்கள் என்ற அறிக்கையை ஜெனீவாவில் நேற்று ஈரான் கொடுத்திருக்கு. எவ்வளவு நுணுக்கமான அறிக்கை. இதையெல்லாம் பற்றி கவலைப்படுங்கள். நடந்து முடிந்தவற்றை பற்றிய விமர்சனங்களும் அதில் உங்களுடைய அரைகுறை இதனால இஸ்லாத்துக்கு மேல ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வரலாற்று பின்னணி இங்கே பேசி கொண்டிருப்பதை நிறுத்தலாம். இன்ஷா அல்லாஹ் உலகத்துல குளோபல் இஸ்லாம் என்று ஒரு புதிய இயக்கம் வந்திருக்கிறது. அதில் ஷியா உலமாக்களும் சன்னி உலமாக்களும் சேர்ந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அறிக்கை முழுமையாக வைகறை வெளிச்ச இதழில் இடம்பெற்றிருக்கிறது. அதனை படியுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.